நீடூரில் உள்ள பள்ளியில், பெண்கள் பள்ளியில் சத்துணவு அமைப்பாளராக பணியாற்றி வருகிறேன். அதே தெருவில் மதரசா என்ற பள்ளி உள்ளது. அதில் நாங்கள் 5வது வரைக்கும் கூட படிப்பதற்கு தேவையில்லை, எங்களுடைய வேதத்தை ஓதி படித்தால் எங்களுக்கு போதும் அப்படி என்று முக்கால்வாசி பெண்கள் எங்கள் பள்ளிக்கு வருவதில்லை. ஏன் அந்த மாற்றம்? இதையும் ரெண்டுமே சேர்த்து கற்றால் என்ன? தயவு செய்து கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்களே விடையை சொல்லிவிட்டீர்கள். கேள்விக்கான விடையை நீங்களே சொல்லிவிட்டீர்கள். இஸ்லாத்திலே உங்களுக்கு பதில் சொன்ன தோழர்கள் ஒன்றை தவறாக புரிந்திருக்கிறார்கள். உலக கல்வி என்றும் மார்க்க கல்வி என்றும் அவர்கள் பிரிக்கிறார்கள். சமயம் சார்ந்த கல்வி, சமயம் சாராத கல்வி, கலை விஞ்ஞான கல்வி எல்லாம் சமயம் சாராத கல்வி, வேதங்களை ஓதுவது சமயம் சார்ந்த கல்வி என்று இரண்டாக பிரித்திருக்கிறார்கள். நிச்சயமாக இப்படி ஒரு பிரிவினை இஸ்லாத்தில் கிடையாது. கல்விக்கு இஸ்லாம் வைத்திருக்கிற இலக்கணம் என்னவென்று சொன்னால், கல்வி என்பது மனிதனுடைய ஒழுக்கத்தை மேம்படுத்த வேண்டும். அறிவு ஒழுக்கத்திற்கு இட்டுச் செல்ல வேண்டும். இது ஒரு நிலை. எந்த கல்வியெல்லாம் மனிதனுடைய ஒழுக்கத்தை மேம்படுத்துமோ அதெல்லாம் இஸ்லாமிய கல்விதான். இரண்டாவது, கல்வி என்பது மனிதனுக்கு பயனளிக்க வேண்டும். அந்த கல்வியினால மனிதனுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கணும். ஆக பலனளிக்கும் கல்வி இல்முன் நாஃபியா என்று சொல்வார்கள். ஆக பலனளிக்கும் கல்வி எல்லாம் இஸ்லாமிய கல்விதான். அது மதரசாவிலே கற்று அந்த பலனை பெற்றுக் கொண்டாலும் சரி, கல்விக்கூடங்கள் காலேஜுக்கு சென்று அந்த கல்வியை பெற்றுக் கொண்டாலும் சரி, எல்லாமே இஸ்லாமிய கல்விதான். இறைவனே சொல்லுகிறான் திருமறையிலே, வானம் பூமி படைக்கப்பட்ட விதத்திலும் இரவு பகல் மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு பல சான்றுகள் இருக்கின்றன. இதெல்லாம் சிந்தித்து பாருங்கிறான் இறைவன். இந்த ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கு என்பதை இவர்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டாமா? இந்த வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது, இந்த மலைகள் எவ்வாறு நாட்டப்பட்டிருக்கின்றன, இந்த பூமி எவ்வாறு விரிக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் இவர்கள் சிந்திக்க வேண்டாமா? குர்ஆன் சொல்லுது. இது என்ன சயின்ஸ், வேற என்னது? பூமியிலே சுற்றி திரிந்து பாருங்கள், இந்த உலகம் எவ்வாறு தோன்றி என்பதை பாருங்கள். இதுதான் ஹிஸ்டரி. இதெல்லாம் மனிதன் சிந்திக்க முடியாது சொல்றான். ஆரம்ப கால முஸ்லிம்கள் இதை புரிந்து கொண்ட காரணத்தினாலே தான் நான் முன்னர் சொன்ன நிலை ஏற்பட்டது. 700 ஆண்டு காலம் முஸ்லிம்கள் தான் கல்வியில் கோலோச்சினார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்தினுடைய இந்த கோட்பாட்டை அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்ட காரணத்தினாலே அந்த நிலை அவர்கள் ஏற்பட்டது. பிற்காலத்திலே வந்த முஸ்லிம்கள் கல்வியை ரெண்டு கூறாக போட்டு உலக கல்வி என்றும் மார்க்க கல்வி என்றும் பிரித்ததனுடைய விளைவைத்தான் நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எந்த கல்வி பெற்றாலும் இறைவனிடத்திலே கூலி உண்டு.